Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த T N P S C Group four question பேப்பரில் உள்ள பொதுத்தமிழ் வினாக்களுக்கான விடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குரூப் ஃபோரில் பொதுத்தமிழ் பகுதியில் தொண்ணூத்தஞ்சு கொஷினுக்கு மேலே நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் நல்ல அனலைசிஸ் பண்ணணும். அது போக அதில் உள்ள கொஷின்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம சேனலில் தொடர்ந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். இல்லை ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசு கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சேரன் பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்தது பொறுத்துக கொஸ்டின். கவுந்தியடிகள் இவங்க பார்த்தீங்கன்னா சமணத்துறவி. மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா ஆயர்குல மூதாட்டி. மாதவி இவங்க பார்த்தீங்கன்னா ஆடலரசி. கண்ணகி மாநாய்க்கனின் மகள். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஏக்கு ஒன் சாரி ஏக்கு மூணு, பிக்கு ஒன்று, சிக்கு நாலு, டிக்கு ரெண்டு. கடிகை என்பதன் பொருள் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அணிகலன். அடுத்தது கற்றவனுக்கு கட்டுசோறு வேண்டா என கூறும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பழமொழி நானூறு. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பரணர். நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பொதுத்தமிழ் பகுதியில் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் போடுற விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அந்த பிடிஎஃப்பை பார்த்ததுக்கப்புறம் அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எழுநூறுபா பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எழுநூறுபா பே பண்ணி அந்த பொது தமிழ் பெய்ட் டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா I want Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ இந்த எழுநூறுவா பே பண்ணி அந்த பொது தமிழ் பெய்ட் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு எண்பது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்பேன். அது போக பார்த்தீங்கன்னா நூறு தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா group four Tamil syllabus wise உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ அந்த எண்பது டெஸ்ட்டை ப்ராப்பராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த நூறு தமிழ் டெய்லி ஷீட்டை ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் தமிழ் பகுதியில் தொண்ணூத்தஞ்சு கொஷினுக்கு மேலே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ தொண்ணூத்தஞ்சு கொஷினுக்கு மேலே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறவங்க இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகே, இப்போ ஆறாவது பாருங்கள்.
பொறுத்துக கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? செயம்கொண்டார் இவர் பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி நூலை இயற்றியிருக்காரு. காரியாசான் இவர் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சம் அப்படிங்கிற நூலை இயற்றியிருக்காரு. கம்பர் இவர் பார்த்தீங்கன்னா சடகோபரந்தாதி அப்படிங்கிற நூலை இயற்றியிருக்காரு. அடுத்தது கண்ணகனார் இவர் பாடிய ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் இருக்குது. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ஒன்று, டிக்கு ரெண்டு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதற்கான ஆன்சர். அடுத்தது ஏழாவது கொஸ்டின், என் பானோக்கா யாகிலு முன் பற்றல்லால் பற்றில்லேன் என்ற வரிகளை பாடியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குலசேகர ஆழ்வார். அடுத்தது செரு என்பதன் பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வயல். அடுத்தது திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணும் பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எட்டு. அடுத்தது கீழ்கண்ட நூட்களில் தமிழ் மூவாயிரம் என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருமந்திரம். அடுத்தது தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சேக்கிழார். அடுத்தது யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அறவணடிகள். அடுத்தது தண்டமில் ஆசான் சாத்தான் நன்னூற்புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இளங்கோவடிகள். அடுத்தது கம்பரை புரந்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சடையப்ப வள்ளல். அடுத்தது ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆங்கிலம். அடுத்தது பதினாறாவது கொஸ்டின், நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி நாலு. அடுத்தது குரூக், மால்தோ, பிரகுய் என்பன. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வடதிராவிட மொழிகள். அடுத்தது ஓர் லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோ சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்றவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அண்ணல் அம்பேத்கர். அடுத்தது திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சித்திரக்கவி. அடுத்தது பொருந்தானவற்றை பொருந்தாததானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு பாருங்க, சூசையப்பர் தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன். ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். திருமந்திரம் சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறை. ஸோ ரெண்டாவதுமே சரியானது தான். சங்கரதாஸ் சுவாமிகள் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். ஸோ மூணாவதும் பார்த்தீங்கன்னா சரியானது தான். மதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலை அடிகள். ஸோ ஆப்ஷன் டி தான் இதில் பொருந்தாதது. அடுத்தது தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய விருது யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாவேந்தர் விருது. அடுத்தது ஜி யு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. அடுத்தது மணநூல் என அழைக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சீவக சிந்தாமணி. அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். சிந்தை எண்ணம், நவ்வி மான், முகில் மேகம், புனல் நீர். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C sorry option A. ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ரெண்டு, டிக்கு ஒன்று. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். பொருத்தலாம். ரிட்ஸ் சட்ட ஆவணங்கள். அடுத்தது சக்சசன் ஆக்ட் வாரிசுரிமை சட்டம், சப்ஸ்டான்டிவ் லா உரிமை சட்டங்கள், எவிடன்ஸ் ஆக்ட் சான்று சட்டம். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஏக்கு நாலு, பிக்கு ஒன்று, சிக்கு ரெண்டு, டிக்கு மூணு. அடுத்தது யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கருவியாகு பெயர். அடுத்தது வாரணம் பௌவம் புணரி என்பது டேஸை குறிக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கடல். அடுத்தது எயிரி என்னும் சொல் சொல்லின் எவ்வகை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பெயர் திரிச்சொல். அடுத்தது அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மோனை மட்டும் வந்துள்ளது. அடுத்தது பெயரெச்சத்தை எடுத்து எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வந்த. அடுத்து பொறுத்துக கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். அறுவை வீதி ஆடைகள் விற்கும் வீதி, கூல வீதி தானியக்கடை வீதி, பொன் வீதி பொற்கடை வீதி, மறையர் வீதி அந்தணர் வீதி. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ரெண்டு, டிக்கு ஒன்று. அடுத்தது துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. இதற்குரிய செய்வினை தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கலையரசி துணியை தைத்தாள். அடுத்தது முப்பத்தி மூணாவது கொஸ்டின், ஒருத்தாரை ஒன்றாக வையாரே இத்தொடரில் ஒருத்தார் என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வினையால் அணையும் பெயர். அடுத்தது வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை கூறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து. அடுத்தது உவமை தொகை இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை காண்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வெண்ணிலவு. அடுத்தது முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், கெடாஆ வழி வந்த கேண்மையார் கேண்மை விடாஅர் விளையும் உலகு இத்தொடரில் இடம்பெற்ற அளபடை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செய்யுளிசை அளபடை. அடுத்தது முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமன்று என ஏற்றுக்கொள்ளப்படும் வலுவை கண்டுபிடி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வலுவமைதி. அடுத்தது யவனர் என பழந்தமிழரால் அழைக்கப்பட்டோர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கிரேக்கர் ரோமானியர்கள். அடுத்தது தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்களை சரியாக காண்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பட்டும் சர்க்கரையும். அடுத்தது இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி என்னும் உயரிய விருதை வழங்கிய ஆண்டு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்தது நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மூசி பூர்ணலிங்கம். அடுத்தது, பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு. அடுத்தது, காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முடியரசன். அடுத்தது, வள்ளலார் பதிப்பித்த நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சின்மய தீபிகை. அடுத்தது, கவிஞர் சிறப்பியின் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒரு கிராமத்து நதி. அடுத்தது, அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆதிச்சநல்லூர். அடுத்தது, பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாணிதாசன். அடுத்தது, விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஈரோடு தமிழன்பன். அடுத்தது, தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தேன்மலை. அடுத்தது, எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாவாணர். அடுத்தது, பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ விதுரன். நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பன்னாடு தந்த மாறன் வழுதி. அடுத்தது, நெடுநீர் வாய் கடிதினில் மட அன்ன கதியது செல நின்றார் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கம்பராமாயணம். அடுத்தது, புலனழுக்கற்ற அந்தணாளன் என பாராட்டப்படுபவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கபிலர். அடுத்தது, பொருந்தாத நூலை எடுத்து எழுதுக. இதில் பொருந்தாதது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புறநானூறு. அடுத்தது, அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வளர்பிறை போன்றது. அடுத்தது பொருத்துக கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாபலி. பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு ரெண்டு, பிக்கு நாலு, சிக்கு ஒன்று, டிக்கு மூணு. ஸோ ஆப்ஷன் ஏ தான். அடுத்தது வாய்மை எனப்படுவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தீங்கு தராத சொற்களை பேசுதல். அடுத்தது கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சுந்தரகாண்டம். அடுத்தது நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கவிஞர் பெருஞ்சித்திரனார். அடுத்தது மடங்கல் என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சிங்கம். அடுத்தது அகநானூற்றின் கடைசி நூறு பாடல்கள் அடங்கிய பகுதி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நித்திலக்கோவை. அடுத்தது குறுந்தொகை எனும் நூலை தொகுத்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பூரிக்கோ. அடுத்தது உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருக்குறள். அடுத்தது பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. இதில் பொருந்தாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆசாரக்கோவை. அடுத்தது திரைக்கவி திலகம் என சிறப்புக்குரியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மருதகாசி. அடுத்தது சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நூறு. அடுத்தது பொருத்துக கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. வசன நடை கைவந்த வல்லாளர் ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, பிக்கு ஒன்று, சிக்கு நாலு, டிக்கு ரெண்டு. So option A. அடுத்தது ஓவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்தது பொருத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்க, சிறுமலை பூம்பாறை, இது பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நில ஊர்கள். அடுத்தது ஆற்காடு பனையபுரம், இது பார்த்தீங்கன்னா முல்லை நில ஊர்கள். அடுத்தது ஆத்தூர் கடம்பூர், இது பார்த்தீங்கன்னா மருத நில ஊர்கள். கீழாங்கரை நீலாங்கரை, இது பார்த்தீங்கன்னா நெய்தல் நில ஊர்கள். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, பிக்கு ஒன்று, சிக்கு நாலு, டிக்கு ரெண்டு. ஸோ ஆப்ஷன் சி தான் இதற்கான ஆன்சர்.
அடுத்தது, இதில் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஔவையார். அடுத்தது, இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர் அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார் என்றும் வாழ்வார் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B G U Pope. அடுத்தது, இந்திய நூலக தந்தை என போற்றப்படுபவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சி ரா ரங்கநாதன். அடுத்தது, வினையே ஆடவர் குயிர் என கூறும் நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குறுந்தொகை. அடுத்தது, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இக்கூற்றை கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வள்ளலார். அடுத்தது, பொங்கலை அறுவடை திருவிழாவாக திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜப்பான் ஜாவா. அடுத்தது, இங்கு உடனிலை மெய்மயக்கத்தை குறிக்கும் சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உற்றார். அடுத்தது, பொறுத்துக கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இரண்டு சீர்களாலான அடி குறளடி. நான்கு சீர்களாலான அடி அளவடி. ஐந்து சீர்களாலான அடி நெடிலடி. ஐந்திற்கும் அதிக சீர்களாலான அடி கழிநெடிலடி. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ஒன்று, டிக்கு ரெண்டு. ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அடுத்தது, அங்காப்பு என்பதன் பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாயை திறத்தல். அடுத்தது, கார்குலாம் என்னும் சொல் எவ்வேற்றுமை தொகையை குறிக்கும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்தது, பொறுத்துக கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஏ பாருங்க, திணைமாலை நூற்றி ஐம்பது. ஸோ இந்த நூலை பார்த்தீங்கன்னா கனிமேதாவியார் எழுதியிருக்கிறாங்க. திரிகடுகம் இந்த நூலை பார்த்தீங்கன்னா நல்லாதனார் எழுதியிருக்கிறாங்க. அடுத்தது, திணைமொழி ஐம்பது இந்த மொழி இந்த நூலை பார்த்தீங்கன்னா கண்ணன் சேத்தனார் எழுதியிருக்கிறாங்க. அடுத்தது, புறப்பொருள் வெண்பா மாலை. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உவே சாமிநாதையர் பதிப்பிச்சிருக்காங்க. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு ரெண்டு, சிக்கு மூணு, ச பிக்கு மூணு, சிக்கு நாலு, டிக்கு ஒன்று. ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அடுத்தது, இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு கூறுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குறிப்பு வினைமுற்று. அடுத்தது, மைட் is right இதன் தமிழாக்கம்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வல்லான் வகுத்ததே வாய்க்கால். அடுத்தது பொறுத்துக கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. குமரன் தென்னை, இது பார்த்தீங்கன்னா பொருட்பெயர். காடு மலை, இது பார்த்தீங்கன்னா இடப்பெயர். பூ காய், இது பார்த்தீங்கன்னா சினப்பெயர். திங்கள் வாரம், இது பார்த்தீங்கன்னா காலப்பெயர். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, பிக்கு ஒன்று, சிக்கு நாலு, டிக்கு ரெண்டு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாடு, நுங்கு, நைதல், நொச்சி. அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, ஐதீகம். ஸோ இதோட தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா உலக வழக்கு. அடுத்தது இருதயம், இதோட தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா நெஞ்சகம். ஆஸ்தி, இதோட தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா சொத்து. உபசரித்தல், இதோட தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ரெண்டு, டிக்கு ஒன்று. ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்தது பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். உரிச்சொற்றொடர், இது பார்த்தீங்கன்னா தடக்கை தான் உரிச்சொற்றொடர். அடுத்தது வினைத்தொகை சூழ்கலல். ஈறுகட்ட எதிர்முறை பெயரெச்சம் கூவா சொல்லிசை லபடை தளிய. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, பிக்கு ஒன்று, சிக்கு நாலு, டிக்கு ரெண்டு. Option A. அடுத்தது ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா தமிழ் செய்யுட் கலம்பகம். அடுத்தது கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ராசதண்டனை. அடுத்தது வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறினார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன். இக்கூற்றிற்குரியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு செப்டம்பர் பதினேழு. அடுத்தது சட்டை என்ற சிறுகதையை எழுதியவர்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜெயகாந்தன். அடுத்தது, கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தேம்பாவணி. அடுத்தது, மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கவிமணி. அடுத்தது, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அயோத்திதாச பண்டிதர். அடுத்தது, பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சுகுணவிலாச சபை. அடுத்தது, இந்திய அரசியலில் சாணக்கியர் என போற்றப்படுபவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராஜகோபாலாச்சாரி. அடுத்தது, பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்தது, குயில் என்ற இதழை நடத்தியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாரதிதாசன். ஸோ இந்த வீடியோ பார்த்தவங்க இந்த நூறு கொஸ்டினில் நீங்கள் எத்தனை கொஸ்டினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.